நவீன முறையில களைகள் உழுகிறது, உரம் உள்ள கொண்டு போறது, பாக்கு வெளில எடுத்துட்டு போறதுக்காக நம்ம ஏழு ஏழுன்னு சொன்னா அத்தா வந்து நல்ல ஐடியா ஃபாலோ பண்ணிருக்காரு. நீங்களும் பாக்கு விவசாயம் பண்றவங்க இங்க பாருங்க, மங்களா பாக்கு ஏறக்குறைய மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு. உண்மையிலே நல்லா இருக்கு. இந்த மண்ணு வந்து நல்ல வளமான மண்ணு. அடுத்து இதுல என்ன ஒரே ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்து இதுக்கு நம்ம மண் அணைக்கிறோம். ஃபர்ஸ்ட் எப்படி அணைக்கணும்னு சொன்ன விவாஸ், நான் முதல்ல சொன்ன மாதிரி இப்படி அணைக்கணும். அப்பதான் இந்த தூர் கட்டம் மேல் மண்ணை இந்த பாருங்க, இப்படி இப்படி எங்கும் இந்த சருகோட அணைக்கணும். அப்ப மண்ணு இருக்காது. நீங்க எந்த செடிக்கும் தூருக்கிட்ட தண்ணி பாஞ்சா இங்க பாருங்க, இந்த மண்ணு வந்து என்ன ஆகும்னு சொன்னா இந்த மரம் வந்து அசைவு கொடுத்துரும். டாப் சாயில் மேல் மண்ணு தான் சத்துக்கள் நிறைந்தது. அதை தூக்கி இங்க போடக்கூடாது. மேல் மண்ணை இங்க அணைக்கணும். இந்த இலதலைகளோட பண்ணுனா மண்ணு இருக்காது. ஆர்கானிக்ல என்னென்ன உரங்கள் இருக்கோ அதை இதுல போட்டு இனி எப்படி வளருதுன்னு பாருங்க.